மகாலட்சுமியை எப்பொழுதும் நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் அனைவரும் நினைப்போம். காரணம், மகாலட்சுமி கடாட்சம் எந்த வீட்டில் நிறைந்திருக்கின்றதோ அந்த வீட்டில் கஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான 2 பொருட்கள் என்னென்ன, அந்த பொருட்களை குறிப்பாக எந்த முறையில் ஒன்றாக சேர்த்து நம்முடைய கைகளில் எந்த கிழமையில் எந்த இடத்தில் வைத்துக் கொண்டால் குபேர சம்பத்தை, மகாலட்சுமி கடாட்சத்தை நிரந்தரமாக அடைய முடியும் என்பதை பற்றிதான் இந்த பதிவின் மூலம் நாம் விரிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றோம். சுற்றி வளைக்காமல் நேரடியாக பதிவிற்கே சென்று விடுவோம். மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள் என்று சொல்லப்படும் மருதாணி இலையும் ஏலக்காயும் தான் அந்த 2 பொருட்கள். பொதுவாக மருதாணியை பெண்கள் கையில் இட்டுக்கொண்டால் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும் என்று சொல்லுவார்கள் அல்லவா? இந்த மருதாணி இலைகளை அரைக்கும் பொழுது அதனோடு 2 ஏலக்காயையும் போட்டு அரைத்து உங்களின் கைகளில் வைத்து பாருங்கள். அந்த மருதாணி ஏலக்காய் கலந்த விழுதை கையில் வைப்பதிலும் ஒரு சூட்சமம் உள்ளது. குபேரமேடு என்று நம் கையில் உள்ள அந்த குறிப்பிட்ட இடத்தில் இந்த மருதாணி கலவையை வைக்க வேண்டும். அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் வைப்பது மேலும் நல்ல பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். கட்டை விரலுக்கு கீழே கொஞ்சம் மேலெழும்பி ஒப்பியவாறு இருக்கக்கூடிய பகுதியை தான் குபேரமேடு என்று சொல்வார்கள். உங்களுடைய கைகளில் அழகாக மருதாணியை இட்டுக் கொள்ளும் பொழுது அந்த குபேரமேட்டிலும் மருதாணியை நன்றாக இட்டுக் கொள்ளுங்கள். அந்த காலத்தில் எல்லாம் மருதாணியை அரைத்து உள்ளங்கை முழுவதும் வட்ட வடிவில் தட்டிக் கொள்வார்கள் அல்லவா? அதே போல குபேர மூலையிலும் மருதாணியை வட்ட வடிவில் தட்டிக் கொள்வது நல்லது. பெண்கள் வலது கையில் குபேரமேட்டில் இந்த மருதாணி விழுதை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்கள் இடது கையில் குபேரமேட்டில் இந்த மருதாணி விழுதை வைத்துக் கொள்ள வேண்டும். வாசம் நிறைந்த லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த இந்த 2 பொருட்களும் பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட இந்த 2 பொருட்கள் நிரந்தரமாக சிவப்பு வண்ணத்தில் குபேரமேட்டில் இருக்கும் வரை உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு இருந்து கொண்டே இருக்கும். வாரம் ஒரு முறை தவறாமல் இப்படி மருதாணியை குபேரமேட்டில் மட்டுமாவது வைத்து சோதித்துதான் பாருங்களேன். நிச்சயம் உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்க இது ஒரு சுலபமான முறையையும் தாண்டி சக்தி வாய்ந்த தாந்திரீக முறை என்ற கருத்தினை முன்வைத்து இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான ஆன்மீகம் மற்றும் ஜோதிட ரீதியிலான தகவல்களை தெரிந்து கொள்ள Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.